எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இந்த வசனங்களை பார்க்கும்போது இது எது வரைக்கும் பார்க்க போகிறோம்னா 18ஆம் வசனம் வரைக்கும் பார்க்க போகிறோம். இதுதான் ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய போராட்டத்தினுடைய அல்லது ஆவிக்குரிய யுத்தத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதி, வசன பகுதியாக இருக்கிறது. இதுல பவுல் அநேக காரியங்களை சொல்கிறார். வருகின்ற வாரங்களில் பார்ப்போம். முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, ஜெப வீரர்களாகிய நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள் வெறும் இந்த லாக்டவுன் மட்டுமல்ல, எந்த நாளிலிருந்து நாம் இந்த உலகத்தில் பிரவேசித்தோமோ, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்கள், இந்த ஆண்டுகள், நான் சொல்கிறேன், ஒரு போர் எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கிறது. இயேசுவுக்குள் விசுவாசிகளாகிய உங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், நீங்கள் அவரை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபைக்குள் நாட்டப்பட்டிருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். இதனுடைய அர்த்தம், தேவனுக்கும் அவருடைய சத்துருவுக்கும் நடுவில் இருக்கிற போரில் நீங்களும் நானும் இருக்கிறோம். நீங்கள் விசுவாசிகள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானால், அப்போ நீங்கள் இந்த தேவனுக்கும் இந்த அவருடைய சத்துருக்கும் நடுவில் இருக்கிற போரில் நீங்களும் இருக்கிறீர்கள். இப்பொழுது அவிசுவாசிகளை பார்த்து பேசுகிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பார்த்து சொல்கிறேன், இந்த உங்களுடைய ஆத்துமாவனுடைய எதிரியானவன் பல திசைகளிலிருந்து உங்களை தாக்கி கொண்டிருக்கிறான். அந்த பல திசையிலிருந்து வரக்கூடிய துப்பாக்கி சுடுதலினால் நீங்கள் தாக்கப்பட்டு காயப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு புரியவில்லை. அநேக பிரச்சனைகளோடு நீங்கள் பாடுபடுகிறீர்கள். ஒரு விபத்திற்கு பின்பு இன்னொரு விபத்து, ஒரு வியாதிக்கு பின் இன்னொரு வியாதி வந்து கொண்டே இருக்கிறது. ஓயாமல் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. திருமணத்தில் தோல்வி, உறவுகளோடு சில பிரச்சனைகள், வேலையின் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், தவறான தீர்மானங்கள் எடுத்தது நிமித்தமாக, தவறான முடிவுகள் செய்தது நிமித்தமாக வந்த மோசமான விளைவுகள், மன ரீதியில் மாபெரும் அழுத்தங்கள், மன ரீதியினுடைய தாக்கங்கள், மென்டல் டார்மெண்ட், மன ரீதியினுடைய சித்திரவதை. அது மட்டுமல்ல, முரட்டாட்டம் பண்ணக்கூடிய பிள்ளைகள். அப்போ இந்த பட்டியல் பார்க்கும்போது முடிவற்றதாக இருக்கிறது, சொல்லிட்டே போலாம். அவிசுவாசிகளுக்கு, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொல்லிட்டே போகலாம். அவங்க என்ன நினைக்கிறார்கள்? இது ஏதோ தற்செயலாக நடந்தது, ஏதோ ஒரு கெட்ட நேரம், இது எங்களுடைய கெட்ட நேரம். இது கெட்ட நேரம் கிடையாதுங்க, இது பேட் லக்கெல்லாம் கிடையாது. இது சத்துருனால் வரக்கூடிய தாக்கம். உங்களுக்கு இருக்கிறது என்று தெரியாத ஒரு சத்துருனிடத்திலிருந்து, ஒரு எதிரினிடத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் தாக்கம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்ருவானவன், இந்த எதிரியானவன் நீங்கள் ரட்சிக்கப்படாததனால் எத்தனை பிரச்சனைகளை கொடுத்து உங்களை எத்திசையிலிருந்து தாக்கி கொண்டிருக்கிறான், உங்களை காயப்படுத்துகிறான். எத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் ஏதோ உங்களுடைய பேட் லக்கு கிடையாதுங்க, துரதிருஷ்டம் கிடையாதுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் குறிவைத்து அவன் தாக்கியிருக்கிறான். கவனிங்க, விசுவாசிகளும் கூட இந்த பல திசையிலிருந்து வரக்கூடிய இந்த தாக்குதலுக்கு அவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஏன் பாதிக்கப்படுகிறார்கள்னா, ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் அறியாமல், அந்த யுத்தத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு புரியவில்லை. பாருங்க, அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஜெப வீரர்கள், அவர்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு யுத்தத்தில் அவர்கள் ஒரு போரில் இருக்கிறார்கள். அந்த போர் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அதை தெரியவில்லை. பாருங்க, அநேக விசுவாசிகள் அவர்களுடைய ஆத்மாவின் எதிரினால், அவர்களுடைய வாழ்க்கையின் எதிரினால் அவர்கள் தாக்கப்பட்டு கீழே தள்ளப்பட்டு அவர்கள் தள்ளப்படும் போது இந்த கெட்ட காரியங்கள் தற்செயலாக நடக்கிறது, இது வாழ்க்கையினுடைய விதி இருக்கிறபடினால் நடக்கிறது என்று விசுவாசிகள் எண்ணுகிறார்கள். இப்படி அவர்கள் எண்ணுகிறார், இது வாழ்க்கையின் விதி என்று நினைக்கிறதுனால அவர்கள் எந்த விதத்தில் சுறுசுறுப்பாய் இந்த யுத்தத்தில் இறங்குறது கிடையாது, இந்த போர் செய்வது கிடையாது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறார்கள்? விசுவாசிகள் நான் சொல்கிறேன், அவர்கள் நினைக்கின்ற காரியம் இது ஏதோ எங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்குது, ஆனால் இதுக்கு பின்பாக ஒரு சத்ருவானவன், ஒரு எதிரியானவன் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். இது எங்களுடைய விதி, இது எங்களுடைய வாழ்க்கையினுடைய முடிவு, இதுதான் எங்களுக்கு நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கிறது, எங்க தலையெழுத்து என்று சொல்லி அவர்கள் முடிவு கட்டுகிறார்கள். ஆகவே அவர்கள் செயல்படுகிறது இல்லை இந்த யுத்தத்தில், இந்த போரில். நான் சொல்கிறேன், இந்த நாள் முதற்கொண்டு அதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
நீங்கள் அந்த போரில் இறங்கி சுறுசுறுப்பாய் செயல்பட்டு உங்களுடைய வெற்றி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த விசுவாசிகள் தாக்கப்பட்டு காயப்பட்டு அவர்கள் செயலற்று போகிறார்கள். ஏனென்றால் இந்த எதிரினுடைய எதிர்ப்பை அவர்களால் முற்றிலும் சந்திக்க முடியவில்லை, எதிர்கொள்ள முடியவில்லை. இந்த சத்துருனுடைய எதிர்ப்பு வரும்போது அதை சந்திக்க ஆயத்தம் அவர்களுக்கு இல்லை. போர் செய்வதற்கான ஆயத்தம் அவர்களுக்கு கிடையாது. போர் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற தகவல்கள் அவர்களுக்கு முற்றிலுமாய் கிடையாது. ஆகவேதான் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். சோ முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபிப்பீர்களோ ஜெபிக்காவிட்டாலும் சரி, நீங்க விசுவாசி இருந்தாலும் சரி, விசுவாசி இல்லாதவனாய் இருந்தாலும் சரி, அவிசுவாசியா இருந்தாலும் சரி, கவனிங்க, நீங்கள் அனைவரும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு போரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பிசாசானவன் அவிசுவாசியும் வெறுக்கிறான், விசுவாசியும் அதிகமாக வெறுக்கிறான். ஒரு எதிரி இருக்கிறான். அந்த எதிரி யார்? தேவனுடைய எதிரி உங்களுடைய எதிரியா இருக்கிறான். தேவனுடைய எதிரி நம்முடைய எதிரி. எழுதுங்க ரெண்டாவது குறிப்பு. முதல் குறிப்பு, ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது காரியம், தேவனுடைய எதிரி என் எதிரி என்று எழுதி கொள்ளுங்க. தேவனுடைய எதிரி என்னுடைய எதிரி. எழுதிட்டீங்களா? நீங்கள் யாருடன் போரிடவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒருவர் உங்களுடன் போரிடுவதற்கு நீங்கள் ஒருவருடன் போரிட வேண்டிய அவசியம் இல்லை, வேண்டியதில்லை. சிலர் நினைக்கிறார்கள், நான் போய் போரிட்டா தானே பிரதர் அவர் வருவாரு, நான் போய் அவரை வந்து சீண்டினா தான் அவன் என்ன வந்து சீண்டுவான், ஆகவே நான் வந்து அவனிடத்துல போரிடுறதில்லை, நான் எந்த போராட்டம் பண்ண மாட்டேன், நான் எந்த யுத்தம் செய்ய மாட்டேன், நான் யாரு கூட சண்டை போட மாட்டேன். கவனிங்க, நீங்கள் ஒருவர் கூட நீங்கள் யாருடன் போர் செய்யவில்லை என்று நீங்கள் சொன்னாலும் சரி, அது வந்து அவர்கள் உங்களை தாக்காமல் இருப்பதற்கு காரணம் கிடையாது. நீங்க போர் செய்றீங்களோ இல்லையோ, சத்ருவானவன் உங்களுடைய ஆத்மாவின் எதிரி உங்களை எதிர்த்து நிற்பான். கவனிங்க, அநேக விசுவாசிகள் தாக்கப்படுவதற்கு காரணம் அவங்க நினைக்கிறார்கள், நான் வந்து அவனை சீண்டலைன்னா அவன் என்ன சீண்ட மாட்டான், எதிரிடத்துல நான் போய் போர் செய்யாமல் இருந்தாலும் செய்வேனானால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு எந்த பாதிப்பும் வராது, என்னை யாரும் மேற்கொள்ள முடியாது என்று எண்ணி விடுகிறார்கள். நான் சொல்கிறேன் உங்களை பார்த்து, நீங்கள் போரிட்டாலும் சரி, உங்களை நிச்சயமா எதிரியானவன் தாக்குவான். ஹலோ, இருக்கிறீங்களா?
நீங்கள் நினைக்கலாம், இந்த ஆவிக்குரிய எதிரி உலகத்திலே கிடையாது, அவன் வெறும் ஒரு கட்டுக்கதை, அவன் இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சத்தியம் என்னவென்றால், உண்மை என்னவென்றால், நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, உங்களை எப்பொழுதுமே எதிர்க்கின்ற ஒரு சத்ரு, ஒரு எதிரி இருக்கத்தான் செய்கிறான். நீங்கள் அதை நம்புகிறீர்களோ இல்லையோ. பாருங்க, சில பேர் நினைக்கிறது, ஒருவேளை நான் அவன் இல்லை என்று நினைச்சிட்டா அவனுக்கு எனக்கு எந்த போரும் கிடையாது, எந்த யுத்தம் கிடையாது, அவனோடு எனக்கு எந்த யுத்தமும் கிடையாது, ஏன்னா அவன் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நீ இல்லை என்று நினைத்தாலும் சரி, இல்லை நினைக்க விட்டாலும் சரி, அவன் இருக்கிறான். உங்களுடைய ஆத்மாவின் எதிரி அவன் உங்களை எப்பொழுதுமே எதிர்த்து கொண்டிருக்கிறான். அவன் பயன்படுத்தக்கூடிய தந்திரங்களில் மிக விருப்பமான, அவனுக்கு மிக விருப்பமான தந்திரம் எது தெரியுங்களா? அவன் இல்லை, அவன் ஒரு கட்டுக்கதை என்று உங்களை அதிகமாய் நம்ப வைக்கிறது தான். ஏன்னா உங்களை அப்படியாக நம்ப வைத்தால் நீங்கள் நிச்சயமாய் அவன் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்க மாட்டான் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆகவே அவன் உலகத்தில் இப்பொழுது பரவியிருக்கிற ஒரு கொள்கை, பிசாசு என்கின்ற ஒரு மனுஷனே கிடையாது, ஒரு சக்தியே கிடையாது, பிசாசு அல்லது சாத்தான் என்கின்ற ஒரு எதிரியானவன் கிடையாது என்று ஒரு தத்துவம் இந்த உலகத்தில் இருக்கிறது. அநேகர் அதை நம்புகிறார்கள். பேய் பிசாசு எதுவும் கிடையாது பிரதர், அதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் ஏமாத்தி நிற்கிறாங்க என்று சொல்லி திரிகிறார்கள். அவனுக்கு மிக விருப்பமான ஒரு தந்திரம் அதுதான். ஏன்? அவன் வேஷத்தின் எஜமானனா இருக்கிறான். அவன் பலவிதமான வேஷங்களை போட்டு மனிதர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். வேதம் சொல்கிறது, ஒளியின் தூதனுடைய வேஷத்தையே அவன் தரித்துக் கொள்கிறானாம். ஒரு ஒளியின் தூதனுடைய வேஷத்தையே அவன் தரித்துக் கொள்கிறான். அப்ப யோசித்து பாருங்க, கற்பனை செய்து பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த போலித்தனத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாவிட்டால், அடையாளம் உங்களால் காண முடியாவிட்டால், எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், தவறாய் நடத்தப்படுவீர்கள். பாருங்க, அநேக கிறிஸ்தவர்கள் போலிக்கும் உண்மைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்கிறார்கள். எது போலியானது, எது உண்மையானது என்று அவர்கள் தெரியாமல் வாழ்கிறார்கள். அப்ப பாருங்க, எந்த நாளில் உங்களுக்கு போலியானதை நீங்கள் அடையாளம் காண முடியவிட்டால் என்ன நடக்கும்? நீங்கள் தவறை நடத்தப்படுவீர்கள். அது நிமித்தமாய் உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் இழப்பீர்கள்.
நம்முடைய வாழ்க்கைகளுக்கு எப்படி தேவன் திட்டத்தை வைத்திருக்கிறாரோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கைகளுக்கு இந்த எதிரியானவனும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திட்டம் என்ன? திருடவும் கொல்லவும் நம்மை அழிக்கவும் வருகிறான். அதுதான் அவனுடைய திட்டம். எதிரியினுடைய திட்டம் நம்மை கொலை செய்யவும் நம்மிடத்தில் திருடவும் நம்மை அழிக்கவுமே அவனுடைய மைய திட்டமாய் இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் மீது அவனுடைய தீய சக்திகள், நம்முடைய வாழ்க்கைக்கு எதிராக அவன் செயல்படுகிற அவனுடைய அந்தகார சக்திகள் மீது தேவன் நமக்கு அதிகாரம், ஆளுகை கொடுத்திருக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தேவன் நமக்கு ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறாரோ அதே போலவே முதலாவது இந்த எதிரியானவன் கூட நம்முடைய வாழ்க்கை குறித்த ஒரு சித்தம் வைத்திருக்கிறான், ஒரு திட்டம் வைத்திருக்கிறான். அவனுடைய திட்டம் என்ன? நம்ம அழிக்கணும்ட்டு. ரெண்டாவது காரியம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், அவன் நமக்கு நேராய் எதிராய் ஒரு திட்டத்தை வைத்தது மட்டுமல்ல, இந்த பிசாசானவன், இந்த எதிரியானவன் என்ன செய்கிறான்? அவன் நம்மை தாக்கும் போது தேவன் அவன் மீது ஆளுகை செய்யும்படியாக நம்முடைய வாழ்க்கைக்கு எதிரான அவருடைய அந்தகார சக்திகளை மேற்கொள்ளத்தக்கதான அதிகாரம் ஒவ்வொரு விசுவாசி ஜெப வீரனுக்கு இருக்கிறது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நீங்க உணர வேண்டிய காரியம், அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், எல்லா எதிரியினுடைய காரியத்தின் மீது உங்களுக்கு ஆளுகை உண்டு. நீங்கள் அவனை ஆட்கொண்டு வழி நடத்தலாம். இவன் உன்னை மேற்கொள்ள முடியாது. உங்களுக்கு ஆளும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால், சத்ருவானவன் இருக்கிறான் என்று நீங்கள் கண்டும் காணாமல் விடுவீர்களானால், அவன் இல்லை என்று நீங்கள் நடித்தால், அவன் ஒரு கட்டுக்கதை என்று நீங்கள் நம்பினால், உன்னுடைய வாழ்க்கையில் அவனுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். ஆனால் அவன் இருக்கிறான் என்று சொல்லி நீங்கள் ஜெபத்தில் அவனை எதிர்த்து நிற்கும் போது கர்த்தருடைய திட்டங்கள் வெற்றி பெறும். அப்போ நீங்கள் ஒரு விசுவாசியாக இருக்கிற நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆவிக்குரிய போரில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை அறிந்து கொள்ளாலும், நீங்கள் அதை புரிந்து கொண்டாலும், நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும், அல்லது நீங்கள் அதை அங்கீகரித்தாலும் சரி, நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆவிக்குரிய போரில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு முழு ஈடுபாடு இருக்கிறது.
நீங்கள் அறிந்தால் நல்லது, அறியாவிட்டால் இன்றைக்கு அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கைக்கும் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கும் அல்லது இந்த உலக சுற்றி இருக்கிற உலகத்தினுடைய சூழ்நிலைகளில் நாம் பார்க்கின்ற சில கடினமான காரியங்கள் அவைகள் வெறும் தற்செயலான காரியங்கள் அல்லது துரதிர்ஷ்டம் என்று எண்ணி விடாதீர்கள். நான் சொல்கிறேன், அதை விட கொடிய நோக்கம் கொண்டதாய் இருக்கிறது. உன்னுடைய ஆத்துமாவின் சத்ரு, உன்னுடைய ஆத்துமாவின் எதிரி அதை திட்டமிட்டு இந்த காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில் விளைவுகளாக முடிவுகளாக கொண்டு வருகிறான். அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு சத்ருவானவன், எதிரியானவன் திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த பிரச்சனைகள், இந்த குடும்ப பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள், வேலையின் பிரச்சனைகள் கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்க அவன் திட்டம் செய்திருக்கிறான். இந்த எதிரியானவன் தேவனுடைய எதிரியாய் இருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய எதிரியுமாய் இருக்கிறான். நீங்க யோசிக்கலாம், நீங்கள் நினைக்கலாம், நான் இந்த போரில் நான் கிடையவே கிடையாது, நான் யுத்தம் பண்ணல, இந்த யுத்தம் பண்ணாததுனால நான் சேஃப், நான் பாதுகாப்பா இருக்கிறேன். இல்லை, நீங்கள் அந்த போரில் இருக்கிறீர்கள். தயவுசெய்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த போரில் இருக்கிறீர்கள். நான் அந்த போரில் இல்லை நீங்க சொன்னதுனால அந்த போரில் இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் ஆவிக்குரிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் இந்த போரில் இருக்கிறோம், இந்த ஆவிக்குரிய போரில். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் தேவன் பக்கமாய் இருக்கிறோம். ஆமென்.